और एक बार थेरेपी चालू करने के बाद हो तो सकता है कि आपको जहाँ पे पेन हो या जो जो पुराना भी पेन है वो एक बार बढ़ेगा थोड़ा बहुत रेस होगा उसके बाद वापस धीरे धीरे कम हो जाएगा आपको जब इन बढ़े दो चार दिन में जब भी बढ़े तो एक बार सिस्टर से कंसल्ट कीजिए आपको खाली लीजिए और पानी पीजिए इसमें हो सकता है थोड़ा बहुत दर्द होगा तो आप उस दर्द के कारण ऐसा मत सोचे जाना क्यों आइए रेगुलर आइए थोड़ा थोड़ा पेन थोड़ा सहन करना पड़ेगा लेकिन आपको रिलीफ होगा मेरे वाइफ का सर्वाइकल का प्रॉब्लम था कम से कम आगे 10-12 साल से प्रॉब्लम है तो रात को तीन चार बार आके उठना पड़ता था यानी कभी आइस का सेल करे तब तब जाके नींद आए रात सुन हो जाता था लेकिन अब उसको बहुत रिलीफ है और मैं यानी गारंटी के साथ कह सकता हूँ कि उसको नहीं नहीं करते 40 परसेंट है तो वो बारह साल पुराना पेन और कोई डॉक्टर आके बिना ऑपरेशन कुछ भी नहीं बोला ओनली ऑपरेशन और ऑपरेशन का भी प्रॉब्लम क्या है तो पे स्क्रू लगाते हैं ठीक है स्क्रू लगाने से क्या हो जाता है कि आज ठीक है लेकिन हो सकता है कल बाकी अभी वॉचरों को आपने का दर्द है कमर का दर्द है वॉचरों को माइग्रेन प्रॉब्लम है साइनस का है इसमें आके कोई स्पेशल ट्रीटमेंट किसी बीमारी के लिए नहीं है स्पेशली

இங்க வந்து ஃபர்ஸ்ட் தொடர்ந்து ஒரு பத்து நாள் எடுத்தோம்னா அவங்களால வலி தாங்கவே முடியல கையெல்லாம் தூக்க முடியல முட்டிலாம் நடக்கவே முடியல அவங்க தெரப்பிக்கு வரவே வரல அப்படிங்கறது எல்லாம் அம்மா கிட்ட சொன்னாங்க ஆனா அண்ணாதான் வந்து பாத்தீங்கன்னா இல்ல இந்த திறப்பில ஏதோ ஒரு மாறுதல் இருக்கு அது இல்லாம ஒரு நாள் எப்படி நானூறு பேர் வருவாங்க முன்னூறு பேர்ல இருந்து நானூறு பேர் ஒரு நாள் திறப்பி எடுக்க வராங்கன்னா எதுவுமே உடம்புக்குள்ள மாறுதல் தெரியாம வருவாங்களா சொல்லி அவங்கள கஷ்டப்பட்டு சொல்லி கொடுத்து அவங்களுக்கு ஹிந்தி தான் தெரியும் தமிழ் அந்த அளவுக்கு தெரியல ஆனா அண்ணா வந்து இங்க நடக்கிற விஷயங்களை நல்லா அப்சர்வ் பண்ணி அவங்க வைஃபை இன்னைக்கு வந்து தொடர்ந்து கூட்டிட்டு வந்திருக்காங்க ஒரு ஆப்ரேக்க ஸ்டேஜில இருந்து அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஒரு ஐம்பது சதவிகிதம் வந்து அவங்களுடைய

போர்ஷன் ஆகுது வாந்தி வருது சளி வருது வலி அதிகமா ஆயிடுச்சு அப்படின்னு என்னவா இருந்தாலும் கரெக்டா நம்ம தெராக்கியா தான் போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா என்ன பிரச்சனையா இருந்தாலும் அதுக்கு ஹண்ட்ரட் தீர்வு நீங்க கிடைக்கும் ஓகேங்களா வேற எதுன்னு சொல்லணும்னு நினைக்கிறீங்களா தமிழ்ல ஏதாவது ஒரு நாள் வாக்கு சொல்லுங்க ஆ கேளுங்க ஆர் கோயிங் அவுட் ஆஃப் கா அப்படி कुछ நீ கேக்குறீங்களா

ஆனா இதுல இதுல ஒரே ஒரு நாட்டு பொருத்தாவா இருக்கு நம்ம ஃபர்ஸ்ட் வந்து நம்பிக்கை இருந்தால் நம்பிக்கை இருந்தான்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அஞ்சு கடவுளும் பண்ணுவாங்க அடுத்தது வந்து அவங்க செட்ற மாதிரி கொஞ்சம் ஃபாலோ கூட பண்ணும் ஒரு நிறைய பேர் வந்து அஞ்சு நாள் வராரு பத்து நாள் லிமிட் பண்ணிடுவாரு திருப்பி பத்துனஞ்சு நாள் வருவாரு அது அப்பா இருந்தாரு அவர் வந்து வன்ற மாசம் வரல அப்புறம் திருப்பி வந்தாரு ஆனா இப்போ கண்டினியூ ஒரு மாசம் சோ உங்களுக்கு அந்த ஃபீலிங் வந்துச்சு ஆமா நான் போனா நல்லது ஆகும் கொஞ்ச டைம் எடுங்க ஏنا பல ஏதோ பிரச்சனைதன அது சரியா ஆதுக்கு கொஞ்ச டைம் ஆகும் சொல்றேன் ஏதோ ரிசல்ட் வந்து உங்களுக்கு பாசிட்டிவா வரும் கேக்க தேங்க் யூ வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு இருந்தாங்க எல்லாருக்கும் நம்பிக்கை கொடுத்ததுக்கு ஆஸ்பத்தத்த நல்ல ஒரு டைம் கிளாப் பண்ணுவோமா